ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Saravana Car's kallakkurichi. இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Volkswagen Vento. இது மாடல் பார்த்திங்கன்னா 2011, 2 owner, ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டி ஒரு பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அவுட்லுக்கெலாம் பாருங்கள், வண்டி ஒரு பக்கா தெளிவாக இருக்குங்க. ஒயிட் கலரில் வண்டி ஒரு மாசாக இருக்கும். டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் இந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது வண்டியில், அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், new seat cover, noodles mat எல்லாமே வண்டியில் போட்டிருக்கு. கிலோமீட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா 1,45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Power steering, power window, ABS brake எல்லாமே இதில் வந்துடும். இதில் வென்டோலே வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபோர்ட் லைனு. பேக்குள்ளே காட்டுறோம் பாருங்கள். வண்டி ஒரு தெளிவாக இருக்கும். எடுத்திங்கன்னா எந்த வேலையும் இல்லைங்க. வண்டி நல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸ்மோக் அடிக்கிறது, ஆயிலு லீக்கேஜ் இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங்கு. இது சிங்கிள் ஏர் பேக் மட்டும் வரும் டைப்பில். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். வேணுன்றவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Location பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் வண்டி இருக்குது. நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடுச்சு. பேக் டோர்லாம் காட்டுறோம் பாருங்கள். எந்த ஒரு ரெஸ்ட்டுமே இருக்காதுங்க. நாலுமே அலாய் வீலுங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு எல்லாமே ஒரு 70% இருக்கும். அவுட்லுக்கெலாம் காட்டுறோம் பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2,75,000 ரூபா சொல்கிறோம். Price negotiable. வாங்க, நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ணி பாருங்கள். ரேட் அனுசரித்து கிடைக்கும். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். லோக்கல் கஸ்டமர் இருந்தால். வெளியூர் கஸ்டமருக்கு ரெடி கேஷ் தாங்க. மற்றபடி வண்டியில் எந்த வேலையும் கிடையாதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வண்டியில் சின்ன சின்ன வேலை, இன்ஜின் வேலை எல்லாமே செஞ்சு வச்சுருக்காரு. பில் முதற்கொண்டு கஸ்டமர் வச்சுருக்காருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். எடுத்திங்கன்னா எந்த வேலையும் கிடையாதுங்க. அந்தளவுக்கு வண்டி நல்லாயிருக்கும். ஒரு டீசல் வேரியன்ட் காருங்க. செடான் டைப்பில் லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஏற்ற வண்டிங்க. வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.